NEETHIYAI THEDI YouTube channel நேயர்களுக்கு திண்டிவன ராஜாவின் வணக்கம். நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, சைபர் கிரைமில் மூலமாக திருடு போன செல்போனை எவ்வாறு மீட்பது என்பதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இப்போது கடந்த 2/7/2024 தேதி திண்டிவன ராஜாவாகிய என்னுடைய கைபேசி எண் திருடு போனது. எப்படி திருடு போனது என்றால், சென்னை அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் முதல் அம்பத்தூர் ஓட்டி வரை நான் ஆட்டோவில் பயணிக்க நேர்ந்தது. அப்பொழுது கடந்த 2/7/2024 தேதி இரவு 8 மணி அளவில் என்னுடைய 2 டிராவல் பேக், என்னுடைய செல்போன் ஆகியவற்றை எடுத்துக்கொண்டு கள்ளிக்குப்பம் பஸ் நிறுத்தத்திலிருந்து ஆட்டோவில் ஓட்டிக்கு செல்ல புறப்பட்டேன். அந்த வழியாக வந்த ஆட்டோவில் ஏறினேன். அந்த ஆட்டோவில் ஏற்கனவே 3 நபர்கள் ஆண்கள் இருந்தார்கள். அப்பொழுது திடீரென்று பின் சீட்டில் அமர்ந்திருந்த ஒரு நபர் குடிபோதையில் என்னுடைய இடது முதுகு தண்டுவளத்தில் கத்தியை வைத்து கிழித்துவிட்டு என்னுடைய டிராவல் பேக் இரண்டையும் என்னுடைய கைபேசியையும் அவர் பிடுங்கி வைத்துக்கொண்டு சண்டையிட்டு என்னை 3 பேரும் வலுக்கட்டாயமாக தள்ளிவிட்டனர். சுதாரித்து கொண்ட நான் மறுநாள் 3/7/2024 தேதி அது வரைக்கும் தேடி பார்த்தேன். அந்த ஆட்டோவை கண்டுபிடிக்க முடியல, அவங்களையும் கண்டுபிடிக்க முடியல. அதுக்கப்புறம் நான் போயிட்டு அம்பத்தூரில் இருக்கிற D1 காவல் நிலையத்தில் இருக்கிற குற்றப்பிரிவில் போயிட்டு ஒரு புகார் கொடுத்தேன். புகார் கொடுத்தோன்னே அந்த புகாருக்கு சிஎஸ்ஆர் கொடுத்தாங்க. சிஎஸ்ஆர் நம்பர் 1221/24. 4ஆம் தேதி சிஎஸ்ஆர் போட்டு 5ஆம் தேதி கொடுத்தாங்க. கொடுத்துட்டு என்னுடைய ஐஎம்இ நம்பர், என்னுடைய ஃபோன் நம்பர், என்ன நடந்தது என்ற விவரத்தை புகாரில் குறிச்சிக்கிட்டாங்க. நானும் குறித்து எழுதி கொடுத்துருந்தேன். அது பெற்றுக்கொண்ட அந்த குற்றப்பிரிவு காவலர் சைபர் கிரைம் குற்றப்பிரிவு சைபர் கிரைமும் பார்க்குறாங்க. அம்பத்தூர் D1 police ஸ்டேஷனில் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, சிஎஸ்ஆர் நம்பரையும், அதாவது எப்படி அவங்க கண்டுபிடிக்கிறாங்க சைபர் கிரைம் மூலிமா அந்த திருடு போன செல்ஃபோனை எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, நான் கொடுக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் பதிவு செஞ்சாங்க இல்லையா சிஎஸ்ஆர், அந்த சிஎஸ்ஆர் நம்பரும் என்னுடைய கைபேசியினுடைய ஐஎம்இ நம்பர், 2 ஐஎம்இ நம்பர் கொடுத்துருந்தேன். 2 ஐஎம்இ நம்பரையும் என்ன பண்ணுறாங்கன்னா ஜியர் அப்படின்ற ஆப்பில் வந்து என்ன பண்ணுறாங்க, அப்லோட் பண்ணுறாங்க. அந்த D1 Ambattur காவல் நிலையத்துக்கு எல்லைக்கு உட்பட்ட அந்த டிவிஷன் ஒன்று இருக்குது, சைபர் பிரான்ச்சு. அது வந்து புழல் சிறையாண்ட அந்த சைபர் கிரைம் பார்க்குற டிவிஷன் ஆஃபீஸர் அங்கே இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, அம்பத்தூர் D1 Ambattur police station மூலமாக அங்கே அனுப்புகிறாங்க. அங்கே அனுப்பப்பட்ட உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, சைபர் கிரைம் அதை பார்க்குற அந்த ஆஃபீஸர் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுடைய லேப்டாப்பில் இந்த ஐஎம்இ நம்பர் உள்ள, இந்த சிஎஸ்ஆர் நம்பர் உள்ள அந்த ஃபோன் வந்து திருடப்பட்டிருக்கு அப்படின்றத அவங்களோட சிஸ்டத்தில் அப்லோட் பண்ணுறாங்க. அப்போ நம்மக்கிட்ட இருந்து திருடு கொள்ளடிச்சிட்டு போன அந்த ஃபோன் நம்பரில் இருந்த சிம் கார்டை அந்த திருடர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா எடுத்துகிட்டு அவங்களுடைய ஐடி ப்ரூஃபில் பெறப்பட்ட அந்த சிம் கார்டை போட்டு ஆக்டிவேட் பண்ணிடுறாங்க. மறுநாளே ஆக்டிவேட் பண்ணிடுறாங்க, 5ஆம் தேதி ஆக்டிவேட் பண்ணிடுறாங்க. அப்புறம் ஆக்டிவேட் பண்ணோன்னா அங்கே என்ன காட்டுதுன்னா, அந்த சைபர் கிரைமில் இந்த முகவரியாளர் தான், இந்த ஆதார் நம்பர் உள்ளவர் தான் வந்து ஃபோனை வந்து ஆக்டிவேட் பண்ணியிருக்காரு அப்படின்றது வருது. உடனே சைபர் கிரைம் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த நம்பர்லேருந்து அவங்களுடைய உறவுக்காரங்க யார் யார் நம்பருக்கு போச்சு அப்படின்றத அந்த நம்பருக்கு நேரடியாக திருடப்பட்டவருடைய நம்பருக்கே போகாமல் அவருடைய சொந்தக்காரருடைய நம்பருக்கு போட்டு இது யாருன்றதை அதை விசாரிக்கிறாங்க. விசாரித்த பிறகு கன்ஃபார்ம் பண்ணிட்ட பிறகு அவருக்கு மீண்டும் ஃபோனை போட்டு இது வந்து திருடப்பட்ட ஃபோனு, எச்சரிக்கை விடுக்கிறோம், ஃபோனை வந்து எடுத்தாந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே அதே மாதிரி அந்த திருடியவர் வந்து கொள்ளடிச்சுட்டு போனவர் வந்து அந்த ஃபோனை எடுத்துகிட்டு வந்து ஒப்படைச்சிட்டாரு. எனக்கு வந்து கடந்த 9/7/2024 என்னுடைய திருடு போன ஃபோன் வந்து கிடச்சிருச்சு. இப்படி தான் வந்து சைபர் கிரைம் வந்து துரிதமாக சுறுசுறுப்பாக வந்து செயல்பட்டு அந்த ஜியர் என்ற ஆப் மூலயமா சிஎஸ்ஆரும் அந்த ஐஎம்இ நம்பரையும் வச்சு அவங்களுடைய மேலதிகாரிக்கு சொல்லி அதை வந்து யார் வந்து அந்த ஏடிஎம் கார்டை எடுத்துகிட்டு வேறு ஏடிஎம் கார்டை போட்டு ஆக்டிவேட் பண்ணுறாங்களோ அவங்களுடைய முகவரியை கண்டுபிடிச்சி எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 நாளிலே வந்து அந்த என்னுடைய ஃபோனை வந்து மீட்டு கொடுத்தாங்க. அதுக்கு வந்து இந்த காணொலி மூலயமா அந்த காவல்துறைக்கு, சைபர் கிரைம் பார்க்கின்ற அந்த பிரிவு காவல்துறைக்கு வந்து நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்படி தான் நேயர்களே, ஒரு செல்ஃபோன் காணாமல் போச்சுன்னா முதல்ல நீங்கள் வந்து அந்த ஐஎம்இ நம்பர் முக்கியம். எந்த எல்லையில் காணாமல் போச்சோ அந்த எல்லையில் போயிட்டு இருக்கிற குற்றப்பிரிவு கிரைம் பார்க்குற அந்த பிரிவில் முதல்ல புகார் கொடுத்து சிஎஸ் பெரும்பாலும் இது போன்ற திருடு கொள்ளை நடந்த சம்பவத்துக்கு வந்து சிஎஸ்ஆர் மட்டும்தான் போடுறாங்க. முக்கியமாக செல்ஃபோன் மிஸ்ஸிங்னாலே வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சிஎஸ்ஆர் மூலமாகவே அவங்க போட்டு துரிதமாக சைபர் கிரைம் வந்து ரொம்ப ரொம்ப துரிதமாக வந்து என்னுடைய செல்ஃபோனை வந்து மீட்டு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக வந்து நமது நேயர்கள் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் சைபர் கிரைமுக்கு வந்து நான் வந்து ஒரு ராயல் சல்யூட்டு அடிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த காணொலியை போட முடியுதுன்னா அவங்க கண்டுபிடிச்சி கொடுத்த என்னுடைய செல்ஃபோன் மூலிமா தான் இது வந்து நான் போட முடியுது. ஆகையால் வந்து திண்டிவனம் ராஜாவாகிய நான் வந்து இந்த வீடியோவை வந்து நமது நேயர்களோட பகிர்ந்துக்கிறேன். கண்டிப்பாக வந்து செல்ஃபோன் காணாமல் போச்சு அப்படின்னாலே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஜியர் என்ற ஆப்பு மூலயமா அந்த சிஎஸ்ஆர் நம்பரையும் அந்த ஐஎம்இ நம்பரையும் அங்கே குற்றப்பிரிவில் ஸ்டேஷனில் என்ன பண்ணுறாங்கன்னா அப்லோட் பண்ணுறாங்க. அது சைபர் கிரைம் மூலயமா அவங்க அந்த ஆப் மூலமாக யார் வந்து சிம் கார்டை வந்து எடுத்துகிட்டு புது சிம் கார்டு போடுறாங்கன்றதை போட்டு யார் ஆக்டிவேட் பண்ணுறாங்களோ அது உடனே அங்கே சிக்னல் காமிக்குது. அந்த நம்பரை கண்டுபிடிச்சி என்னுடைய செல்ஃபோனை மீட்டு கொடுத்துருக்காங்க. இதுபோல் இந்த காணொலியை பார்க்கின்ற நேயர்களுக்கு இது போன்ற நிகழ்வுகள் ஏதாவது நடந்தால் இது போன்ற புகார்களை உடனடியாக கொடுத்து நான் மீட்டா மாதிரி நீங்களும் செல்ஃபோனை மீட்டுக்குங்க. இதில் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னுடைய அலைபேசிக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச உதவியை நான் உங்களுக்கு பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.